அந்த பழத்தை நசுக்கிறதுக்காக புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் ஆக்சலரேட்டரை மிதிச்சிருக்காங்க. அது யாருன்ற கிளாரிட்டி நமக்கு இன்னும் தெரியல. இவங்கள யாரோ ஒருத்தர் அந்த எலுமிச்சம்பழத்தை நசுக்கிறதுக்காக அந்த ஆக்சிலரேட்டரை பிரஸ் பண்ண போக வண்டி ஃபுல் த்ராட்டில்ல போய் முன்னாடி இருந்த கிளாஸ் வாலை உடச்சுக்கிட்டு ரெண்டாவது மாடியிலேருந்து குட்டிக்கரணம் அடிச்சு 30 லட்சம் ரூபாய் தார் வண்டி கீழே விழுந்தது. மாடியிலிருந்து தலை குப்புற தொப்பக்கட்டீர்னு கீழே விழுந்த வண்டியோட நிலைமை இது. இதுக்காகவா சார் எலுமிச்சம்பழம் நசுக்குனீங்க? ரெண்டாவது மாடியில வண்டியை வச்சுக்கிட்டு வண்டிக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் வாலை வச்சுக்கிட்டு அப்படி என்ன சார் எலுமிச்சம்பழம் வேண்டி கிடக்கு அப்படின்னு கேட்க முடியாது. கேட்டா
அவரு சாகலையே.
அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எலுமிச்சம்பழம் நசுக்கிறது தப்புன்னு நான் சொல்லல. அதை சேஃபா ஒரு கிரவுண்ட்லயோ இல்ல நல்ல ஒரு டெப்த் இருக்கிற ரோட்லயோ வச்சு செஞ்சிருந்தா சேதாரம் கம்மியாயிருக்கும். இப்ப அந்த ஏர் பேக்ஸ் ஆக்டிவேட்